ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. எல்லாருக்கும் வந்து விஷ் you happy new இயருங்க. Two thousand twenty ஃபோரில் எல்லா வளமும் எல்லா நலனும் உங்களுக்கு வந்து சென்றடையணுன்ட்டு நான் ஆண்டவனை வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், நான் சொல்கிறேங்க. ஸோ இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருனா வீடு பார்த்துட்ருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். Happy customers two thousand twenty த்ரீல நிறைய பேர் இருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயும் அதே மாதிரி நிறைய கஸ்டமர் வரணுன்ட்டு நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேங்க. நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லா வேலையிலையும் நம்ம வந்து ப்ளேலிஸ்ட்டில் வீடியோஸ் கொடுத்துருக்கோங்க, செக் பண்ணி பாருங்கள். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற சின்ன சின்ன தகவலும் உங்களுக்கு வந்து புரிய வருங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டில் கட்டின வீடுங்க. இது வந்து ரெண்டு வீடுங்க. இதில் இந்த வீடு நம்ம கஸ்டமர் தான் புக் பண்ணியிருக்காங்க. அவங்க சீக்கிரம் ரெஜிஸ்டர் பண்ண போகிறாங்க. இப்போ இந்த வீடு அவைலபிளாக இருக்குங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ செட்பேக்லாம் விட்டு சூப்பரான ஒரு பிரம்மாண்டமான வீடு தாங்க. ஸோ குன்றத்தூர் டு மாங்காடு மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த சைட் இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பிரம்மாண்டமான வீடு தாங்க இது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. எலிவேஷனில் சூப்பராக லைட் செட்டப்லாம் வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எலிவேஷனும் இன்னும் சூப்பராக இருக்குங்க. ஸோ வித் இன்டீரியரோட இது பண்ணி கொடுத்துருக்காங்க. மெல் நல்ல ஒரு பெரிய கிராண்டியரான ஒரு கேட்டு தாங்க. ஸோ இந்த இந்த ஏரியாவை பற்றி சொல்லணுன்னா மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பைலேயே பக்கத்துலேயே வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயிலும் இருக்குங்க. அதுலேருந்து ரொம்ப நியர்பைலேயே இங்கேருந்து மாங்காடு அம்மன் கோயில் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ரைவில் நீங்கள் போயிடலாம். பக்கத்துலேயே ஸ்கூல்ஸு காலேஜஸ் எல்லாமே இருக்குங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எம்எஸ்ல ஒரு லேசர் கட் கொடுத்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு பிரம்மாண்டமான கேட் தான் பண்ணியிருக்காங்க. இங்கே என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட் செட்டப்பும் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்துட்டு இருக்கிறது கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டுக்கு உங்களுக்கு வந்து ஒரு இருபதுன்ற சைஸில் உங்களுக்கு நல்ல பெரிய கிராண்டியரான கார் பார்க்கிங்க. இனோவா கார் விடலாம், ஒரு நாலஞ்சு பைக் கூட விட்டுக்கலாங்க. இது வந்து செட் பேக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின்லாம் வச்சுக்கிறதுக்கு ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து ஸ்டோரும் பண்ணிக்கலாம். இது இபி, இபிக்கு வந்து உங்களுக்கு ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் சுவிட்சுங்க. இங்கேயே வந்து சப்மெர்ஜ் மோட்ரு இங்கேயே வந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி சூப்பராகவே கொடுத்துருக்கோம். ஸோ கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு. சவுத் ஃபேஸிங்கில் உங்களுக்கு நல்ல ஒரு சேஃப்டி கிரில் போட்டு உங்களுக்கு வந்து ஒரு டீக்கில் பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ சேஃப்டி கிரில்ல திறந்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதுதான் மெயின் டோரு. மெயின் டோர் வந்து சவுத் ஃபேஸிங்கில் உங்களுக்கு சூப்பராக நல்லா பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோவும் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு, பார்க் கார் பார்க்கிங் தாங்க இது. எலிவேஷனில் நல்ல ஒரு ஒரு டீசெண்டான ஒரு கிராண்டியர் லுக்கு தரா மாதிரி ஒரு டைல்ஸும் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு டீக்குங்க. இது இன்னும் பாலிஷ் பண்ணல, பாலிஷ் பண்ணால் இன்னும் அருமையாக இருக்குங்க. ஸோ உள்ளே என்ட்ரானோடனே இதுதான் ஹாலு. ஹால் பாருங்கள் எவ்வளோ கிராண்டியரான ஒரு லுக்கில் இருக்குது. மேலே வந்து ஃபால் சீலிங்லாம் போட்டு பக்காவாகவே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. விண்டோ வந்து பாருங்கள், மொத்தம் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வெளிச்சம் காத்தோட்டத்துக்காக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஹாலோட ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது ஹாலு. ஹால் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. ஒரு ஃபங்க்ஷனே நடத்தலாம். ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன்லாம் நீங்கள் வெளியில் போய்க்கணும்னு தேவையில்லை, ஹால்லேயே நடத்திட்டு போயிடலாம். அதுக்கு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது டிவி யூனிட்டு, நல்ல ஒரு பிராண்டட் வுட்டில் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டைலிஷாகவும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியிலும் பண்ணியிருக்காங்க. வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து பூஜை ரூமுங்க. ஹால் தான் பார்க்குறீங்க. மறுபடியும் ஹாலோட சைஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பூஜை ரூம் தாங்க. பூஜை ரூமுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு வுட்டில் உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளேயே வந்து சுவிட்சு கொடுத்துருக்காங்க, ஃப்ளக்கும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹார்ட் வுட்டில் உங்களுக்கு வந்து க்ரஷ்டு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே சூப்பராக இருக்குது. இந்த பெட்ரூமும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பதினாலுன்ற சைஸில் இந்த பெட்ரூமுங்க நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. மேலே வந்து சீலிங்கில் உள்ள ஃபுல்லாக பட்டி பார்த்துருக்காங்க. உங்களுக்கு வார்ட்ரோப்லாம் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு சூப்பராக இந்த வார்ட்ரோப் வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூமோட டோர் தாங்க. இதுவுமே வந்து நல்ல ஒரு பிராண்டடான பிவிசியில் தான் பண்ணியிருக்காங்க. பிவிசிலேயே இது வந்து கொஞ்சம் ஹை கிரேடுங்க. இது வந்து ரெஸ்ட் ரூமு, இது அட்டாச்சு டாய்லெட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலம் இலைன்னு வாங்கல அந்த சைஸில் அந்த ஸ்டைலில் டைல்ஸ் போட்டிருக்காங்க. இதுவுமே வந்து நல்ல ஒரு டீசெண்டான கலர் காம்பினேஷனில் இருக்குங்க. ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில். இன்டீரியரும் உங்களுக்கு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனுங்க. ஸோ எல்லாமே மேட்ச் பண்ணி பக்காவாக பண்ணியிருக்காங்க. இதுலேயுமே ஒரு விண்டோ இருக்குது. எல்லாமே வுட்டில் தாங்க பண்ணியிருக்காங்க. நிறைய இடத்துல யூபிவிசியில் தருவாங்க. இவர் வந்து வுட்டே ப்ரிஃபர் பண்ணி பக்காவாக கொடுத்துருக்காரு. மறுபடியும் அந்த பிரம்மாண்டமான ஹாலில் வந்து இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரும் அதை மேட்ச் பண்ணுற மாதிரி அழகாக டீ குட் ஃபினிஷில் உங்களுக்கு வந்து இதுவும் நல்லா குவாலிட்டியாகவே பண்ணியிருக்காங்க. இந்த பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா இது ஸ்ட்ரக்சர் பெயிண்டிங் தாங்க. இது வந்து ராயல் பிளேயில் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. ஸோ வாங்க இந்த பெட்ரூம்குள்ளே போகலாம்.
இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸில் இதுவும் நல்ல பெரிய பெட்ரூம் தாங்க. நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வுட்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த பெட்ரூமோட ஃபுல் சைஸ் தான் பார்க்குறோம். எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு பெட்ரூம் தாங்க. அங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டுங்க. இதோட டோரும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பிவிசி குவாலிட்டியில் போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் லே பண்ணி இந்தியன் கிளாஸெட் வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே வந்து பிராண்டட் ஃபிட்டிங் தாங்க. உங்களுக்கு வந்து பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுப்பாங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து கிச்சன் தாங்க. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்துக்கு பதினாலுன்ற சைஸில் இந்த கிச்சனுங்க. கிச்சன் அப்படியே பெட்ரூம் சைஸில் இருக்குங்க. நல்ல ஸ்பேஷியஸான கிச்சன் தான். ஒயிட் அண்ட் ஆரஞ்சு காம்பினேஷனில் இதில் வந்து ஷெல்ஃப்லாம் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா வுட்டில் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டியாகவும் நல்லாவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மாடுலர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்ல ஒரு குவாலிட்டியான இதாக இருக்குது. ஸ்பைஸ் ரேக் வச்சுருக்காங்க. ரெண்டு ஸ்பைஸ் ரேக் கொடுத்துருக்காங்க ப்ரொவிஷனு. டைல்ஸும் நல்ல ஒரு டீசென்ட் லுக்கில் ஒரு கிரே காம்பினேஷனில் இப்படி பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர்லாம் மாடுலரில் பிளேட்ஸ் வைக்கிறதுக்கு, கப்ஸ் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனி ட்ரா கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு வுட்டில் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே பார்க்க சூப்பராகவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பேஷனு. வாஷ் பேஷன் கீழேயும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி பக்காவாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க. இதில் இன்னொரு ஹைலைட் இருக்குங்க இந்த வீட்டில். இது பார்த்திங்கன்னா சர்வீஸ் ஏரியா நல்லா பெருசாக இருக்குங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா ஹார்ட் ஹார்ட் இதில் பண்ணி எம்எஸ்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து வாட்டர் ப்ரூஃப் டோர் தாங்க. ஸோ இந்த டோரை திறந்தீங்கன்னா இது செட்பேக் ஏரியாங்க. செட்பேக் ஏரியாவில் உங்களுக்கு நல்ல ஸ்பேஷியஸான செட்பேக் ஏரியா தாங்க. பின்னாடி செடியெலாம் வச்சுக்கலாம். அதுக்கெலாம் வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த செட்பேக் ஏரியா நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. ஸோ கிச்சனுக்கு பின்னாடி ஒரு செட்பேக் ஏரியா இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருன்னா வீடு பார்த்துட்ருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நம்ம நிறைய பட்ஜெட்டில் வந்து உங்களுக்கு பட்ஜெட் ஹோம்ஸ்லாம் கூட போட்டுட்ருக்கோங்க. அதனால் நம்மளோட சேனலை போய் செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்தவங்களை வந்து பார்க்குறேன். Until then, bye from Anbu Bharathi. Thank you, see you, tata.